விழி பார்வையில் மின்னல் காட்டினார், ஆயிரம் ஆசைகள் என்னில் ஊட்டினார், ஏனோ ஏனோ நெஞ்சை பூட்டினார்.
நாங்க ரெண்டு பேரும் மாத்திக்கணும்னா ஃபர்ஸ்ட் நான் எதை பார்த்து அவரை லவ் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை மாத்திக்கணும்னா அதுல அந்த லவ்வே இருக்காதுல்ல. நான்
சரி, உங்க லை உங்க ஒய்ஃப் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
I love you. Hi madam, சொல்லுங்க.
உங்க பேரு?
வினோத்.
நித்யஸ்ரீ.
சுனந்தா. சுகன்யா.
அனிதா.
லக்ஷ்மி பிரியா.
அதீபா.
சுஷ்மிதா.
விக்னேஷ்.
வைஷ்ணவி.
சிவம்.
சிவானி.
சென்னையில உங்களுக்கு பிடிச்ச பிளேஸ்னா எது சார்?
மெரினா.
அம்மாவோட அம்மா ஹாஸ்டல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மகாபலிபுரம் ரொம்ப பிடிக்கும். மகாபலிபுரம்.
பிசிஆர்.
ஈஸி.
இப்போ வந்திருக்கோம் இங்க தான்.
மெரினா.
எனக்கு மெரினா பீச் ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு?
எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
எதனால பிடிக்கும்?
சின்ன வயசுலேருந்து இங்கே அதிகமாக வந்திருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும், வைபாகவும் இருக்கும், நல்லா சுற்றி பார்க்கறது நல்லா இருக்கும். நிறைய மக்கள் க்ரௌட் பார்க்கறது நல்லா இருக்கும்.
சென்னை சென்ட்ரல் கிட்ட இருக்கு. நான் எப்பவுமே வந்தா அங்கே தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பேன். தூங்குறதுல எல்லாத்துக்குமே எனக்கு அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், என் வீடு மாதிரி. அதனால எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
நம்மளோட நினைவு சின்னங்கள் அங்க நிறைய இருக்கு, அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஒரு புது விதமா இருக்கு அப்படிங்கறதுனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நைட் ரைட்லாம் நிறைய போவோம், ஈஸியாக இருக்கு.
ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்தாலே நம்ம ஒரு எப்படி சொல்றது, பீஸாக இருக்கணும்னா எங்கே சென்னைக்கு எங்கே போகலாம், வெளியே போனாலே ஃபர்ஸ்ட் சாய்ஸே மெரினா பீச். பீச்னாலே மோஸ்ட்லி பிடிக்கும். இப்போ வந்து மெரினானா ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. நாங்கள் மோஸ்ட்லி கோவளம் போயிருக்கோம். மெரினா, கோவளம், மெரினா ரெண்டு தான் நிறைய இடத்து- நிறைய வாட்டி போயிருக்கோம். ஸோ ஆளுங்க நிறைய பார்க்கணும், பீப்புள்ஸ் நிறைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்படின்னா மெரினாக்கு தான் வருவோம். இன்னைக்கு கூட சண்டை, கோவளம் இவருக்கு கோவளம் போனோம், எனக்கு மெரினா போகணும். சண்டை போட்டு மெரினா கூட்டு வந்திருக்கேன்.
இங்க வந்து நல்லா இருக்கும், ஜாலியா, ஃப்ரீ ஏர்,
பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
லைஃப்ல ஏன் மறக்க கூடாதுன்னு நினைக்க மறக்க கூடாத நினைக்கிற ஒரு பர்சனா யாரு?
லைஃப்லயே
மிஸ் பண்ணவும் கூடாது, மறக்கவும் கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பர்சன் இருப்பாங்க இல்லையா?
நாங்க மூணு பேரும் தான்.
நீங்க மூணு பேரும் தானே?
எஸ் அக்கா, ஆனால் என்னால் அதை ஓப்பனாக சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
எஸ், பட் ஒரு ஷார்ட் வேர்டாக நான் சொல்லணும் அப்படின்னா நிவி. அது அவங்க எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் பர்சன். எனக்கு தெரிஞ்ச ஒரு டூ த்ரீ இயர்ஸாக நான் அவங்களோட கைடன்ஸில் தான் இருக்கேனுமே சொல்லலாம். என்னை ரொம்ப ரொம்ப பெஸ்ட் வேல கைட் பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா.
ஆமா, எதனால?
ஏன்னா வந்து சிங்கிள் பேரண்ட் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அதனால அம்மா.
அதனாலயா? உங்களுக்காக உங்க ஒய்ஃப் சில விஷயங்களை மாத்திக்கணும்னா எந்த விஷயத்தை மாத்திக்க சொல்லுவீங்க?
பயங்கர ஹைப்பர்.
ஹைப்பரா?
ஆமாம், அதை மாற்றினாலே போதும். திடீர்னு டென்ஷன் ஆகிடுவாங்க.
அதிகமாக நிறைய கோவம் வரும், அவ்வளோதான்.
சரி, இவங்க கிட்ட ஏதாவது ஒரு சில விஷயங்களை மாத்திக்கணும் அப்படின்னா நீங்க எந்த விஷயங்களை மாத்திக்க சொல்லுவீங்க?
எங்களுக்குள்ள இது வரைக்கும் நாங்க அப்படி சொன்னதே இல்ல. மேபி ஏன்னா ஒரு ஒரு நாள் கோவப்பட்டாலும் மறுநாள் பேசிடுவோம் எங்களுக்குள்ள. அதனால அப்படி எதுவும் நாங்க எதுவுமே எங்களுக்குள்ள இல்ல.
ஒரு சின்ன விஷயம் கூட இல்லையா? உங்களுக்கு
எங்களுக்குள்ள எவ்வளவு சண்டை வந்தாலும் நாங்க அதை பெருசா எடுத்துக்க மாட்டோம்.
அப்படியே இருந்தா நேரா சொல்லிடுவோம், நீ பேசுறது தப்படி, விடுறி, அதை ஏன் பெருசாக்குற, அவ்வளவுதான்.
பெருசா எடுத்துக்க மாட்டீங்க.
மாத்திக்கணும்னா எதுவும் இல்ல, அவர் இருக்கிற மாதிரி இருந்தாவே போதும்.
இருக்கிற மாதிரி இருந்தா போதுமா? நீங்க உங்க ஒய்ஃப்?
மாத்திக்கணும்.
இல்ல, இப்ப இருக்க மாதிரி எங் ஹாப்பியா போனாலே போதும். இருக்கு, ஹாப்பியா தான் இருக்கு.
எங்க நாங்க ரெண்டு பேருமே மாத்திக்கணும்னா, இப்போ நாங்க ஃபர்ஸ்ட் மீட் பண்ணப்போ லவ் பண் லவ் மேரேஜ் தான். நாங்க ரெண்டு பேரும் மாத்திக்கணும்னா ஃபர்ஸ்ட் நான் எதை பார்த்து அவரை லவ் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை மாத்திக்கணும்னா அதுல அந்த லவ்வே இருக்காதுல்ல. நான் ஃபர்ஸ்ட் அவரை லவ் பண்ணது எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இருக்கிறது தானே எனக்கு வேணும். அதனால அது ரெண்டு பேர்கிட்டயுமே அது இருக்கு.
நிறைய பேர் எல்லாரையும் நம்புறது ஈஸியா.
ஈஸியா
நம்ம நம்ம கிட்ட சிரிச்சு பேசினா நம்பிடுறது, அது
ஈஸியா நம்பிடுவீங்க. அதை மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க.
என்னோட ஹேபிட்ஸ்.
ஹேபிட்ஸ்.
இப்போ இருக்கிற நான் இப்போ சைல்டுஹுட்டாக திரும்ப போயிடணும். அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த ஸ்கூல் டேஸ்லாம் அது ஞாபகம் வரும். அந்த டைம் போனால் நல்லாயிருக்கும்.
நீங்க?
அப்படி ஒன்றும் இல்லை, சேஞ்ச் பண்ற டைம்ல பண்ணிடலாம் அப்படி யோசிக்கிறேன்.
சரி, லைஃப்ல இந்த ஒரு விஷயத்தால என் லைஃபே மாறிடுச்சு அப்படின்னா எந்த விஷயமா இருக்கும்?
கல்யாணம் தான்.
கல்யாணம். எதனால?
ஆ?
எதனால நான் அப்படியே ரீசன் சொல்லிடுறீங்களா?
கல்யாணத்துக்கு முன்னாடி லைஃப் வேற மாதிரி இருக்கும்.
ம்
நம்ம இஷ்டத்துக்கு ஜாலியாக எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ம்
கல்யாணத்துக்கு அப்புறம் கேட் போட்ட மாதிரி ஆயிடும். இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறைய இருக்கும். இத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும், வெளியே போகக்கூடாது, சுத்தக்கூடாது, கூட இருக்கணும். அதிகமாக அவங்க கூட இருக்க டைம் பண்ணணும் தான் பார்ப்பேன்.
எங்களோட மேரேஜ்.
மேரேஜ்.
எங்க வீட்ல என்னோட அப்பா அக்செப்ட் பண்ணது. ஆஹ் எப்படி அவர் அவரு தான், அவர்கிட்ட தான் செக் பாயிண்டே. அவர் தான் அக்செப்ட் பண்ண மாட்டாருன்னு நினச்சோம். நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணணும் அப்படிலாம் நினச்சோம். பட் வந்து எங்களை இவரே கேட்குறாரு, எப்படி இவ்வளோ ஈஸியாக முடிஞ்சுது, ஏன் இவ்வளோ ஈஸியாக முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கான மூமெண்ட்ல தான் போச்சு. இவங்க வீட்ல இருந்து வந்து கேட்ட உடனே என்னை ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேட்டாங்க. செகண்ட் டைம் வந்து கேட்டோன்னா அவர் ஃபர்ஸ்ட் டைமும் என்னை பார்த்து உனக்கு ஓகேவா உனக்கு ஓகேவா, செகண்ட் டைம் வந்து கேட்டு உனக்கு ஓகேவா, நான் உங்க இஷ்டம் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே பொண்ணு பார்க்க வந்துருங்க, அவ்வளவுதான்.
ஆனா லவ் பண்ணதெல்லாம் தெரியாது அவங்க வீட்டுல.
தெரியாது அவருக்கு.
தெரியாது.
எங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல இவளை ஹெச்எம் ஆக்கியிருக்கோம்.
பரவாயில்ல, சூப்பர்.
முடியாத சந்தோஷம். எங்க ஸ்கூலோட ஹெச்எம் இவங்க தான்.
சரி, உங்க லை உங்க ஒய்ஃப் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
I love you.
அவங்களுக்காக டெடிகேட் பண்ணணும்னா என்ன டெடிகேட் பண்ணுவீங்க?
என்னதாக்கா டெடிகேட் பண்ணணும், வேற எதுவும் இல்ல.
இந்த ஒரு மூமெண்ட் என்னோட லைஃப்ல நடக்காமலே இருந்திருக்கலாம், இப்போ வரைக்கும் அதை என்னால மறக்கவே முடியல அப்படின்னா அது என்ன மூமெண்டா இருக்கும்?
அப்பா விட்டுட்டு போனது.
அப்பா விட்டுட்டு போன. இவருக்காக டெடிகேட் பண்ணி பாடணும்னா ஒரு சாங் பாடுறீங்க.
பாடணுமா? லிரிக்ஸ் அவ்வளோவா தெரியாதே எனக்கு.
சரி, நான் பிக்சர்ஸ் காமிக்கிறது என்ன சாங்னு கண்டுபிடிக்கிறீங்களா?
ஓகே.
இது என்ன சாங்?
காதல் கண் கட்டுதே.
அப்படியே ஒரு ரெண்டு லைன் பாடு.
காதல் கண் கட்டுதே, அதுக்கப்புறம் கவிதையாய். லிரிக்ஸ் தெரியாத, அதான் என்கிட்ட பிரச்சனை.
யார் சொன்னாலும் ஓகே தான்.
நல்ல ஒரு ஃபேமஸான சாங்.
நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே. அந்த
இன்னும் அப்படியே ஒரு ரெண்டு லைன் பாடிருங்க, நல்லா தான் பாடுறீங்க. எல்லாரும் சேர்ந்து பாடினாலும் ஓகே தான். ஆ ஸ்டார்ட்.
நெக்ஸ்ட் பாட்டு, நெக்ஸ்ட் சாங், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
பாடிருங்களேன். சேர்ந்து பாடிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் போயிடலாம்.
தெரியாதே.
பாடாண்டி, அவ பாடுவா.
பாடு ஆ பாடுங்க.
நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே, ஒன்றாய் இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே, நீ கேட்டால் சொல்வேனே.
சூப்பர்.
என்னை தாலாட்ட வருவாளோ அந்த பாட்டு.
என்னம்மா என்னம்மா இப்படி?
ஃபர்ஸ்ட் என்னது?
என்ன.
நெக்ஸ்ட்
அம்மா. என் என்ன தாலாட்ட வருவாயா?
என்னை தாலாட்ட வருவாளா?
கரெக்ட்.
பூவிழி பார்வையில் மின்னல் காட்டினார், ஆயிரம் ஆசைகள் என்னில் ஊட்டினார், ஏனோ ஏனோ நெஞ்சை பூட்டினார், இரவும் பகலும் என்னை வாட்டினார், இதயம் அவர் பெயரில் மாற்றினார், காதல் தீயை வந்து மூட்டினார், நான் கேட்கும் பதில் இங்கு வராதா, நான் தூங்க மடியொன்று தாராதோ.
சூப்பர்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்திற்கு வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக கிரவுண்ட் மவுண்டட் சோலார் பிளான்ட் மற்றும் ரூஃப் டாப் சோலார் பிளான்ட் அமைத்து மின்சார தேவையை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Contact double nine four double zero five two three seven eight. Sustainable E P C Solutions India Private Limited, Chennai.